வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருமங்கலம் கொப்பரை ஏலம் பற்றிய செய்தி. மதுரை மாவட்டம் விடாத்தகுளம் சாலையில் உள்ள திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 20/09/2022 செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்தில் 250 கிலோ கொப்பரை கொள்முதல் செய்யப்பட்டது. கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 75 ரூபாய் 5 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 80 ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு வெங்கடேஷ் அவர்களை 9025152075 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.